வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்தாம் வகுப்பில் இயல் ஒன்பதில் இருக்கக்கூடிய ஒரு பாடம் தான் பார்க்க போகிறோம். தேம்பாவணி அப்படின்ற பாடம் பார்க்க போகிறோம். ஆசிரியர் வந்து வீரமாமுனிவர். சரிங்களா? இது வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ரீசன் என்ன அப்படின்னா பகுதியா இலக்கியமில் ஆறாவது பகுதி பாருங்கள், தேம்பாவணி தொடர்பான செய்திகள் அப்படின்னு தேம்பாவணி டேரெக்டாக சிலபஸில் கொடுத்துருக்காங்க. பகுதி ஈல பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டாவது டாப்பிக்கில் வீரமாமுனிவரும் நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த பாடம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். சரிங்களா? ஆனால் எளிமையாக இருக்கும். இந்த பாடத்தை வந்து எளிமையாக நம்ம பார்த்து முடிச்சிடலாம். சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூலினுடைய குறிப்புகளும் ஆசிரியரினுடைய குறிப்புகளும் பார்த்துட்டு அதுக்கடுத்து இந்த பாடலை வந்து எப்படி அணுகணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நூலினுடைய குறிப்புகள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த நூல்வெளியில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் முதல் பத்தியில் வந்து நூலினுடைய குறிப்புகள், இரண்டாவது பத்தியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியரினுடைய குறிப்புகள். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஆசிரியரினுடைய குறிப்புகள் பார்க்கலாம். அதாவது தேம்பாவணி அப்படின்ற இந்த காப்பியத்தை வந்து பதினேழாம் நூற்றாண்டில் தான் வந்து படிச்சிருக்காங்க. That means பதினேழாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஒரு காப்பியம் தான் வந்து தேம்பாவணி. ஆல்ரெடி பதினேழாம் நூற்றாண்டு நமக்கு ஆல்ரெடி லிங்க் பண்ணி ஒன்று பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா திருவிளையாடல் புராணம் எழுதிய பரஞ்சோதி முனிவரனுடைய காலமும் பதினேழாம் நூற்றாண்டு தான். குமரகுருபரனுடைய காலமும் பதினேழாம் நூற்றாண்டு தான். அப்போ தேம்பாவணியுடைய காலகட்டம் பதினேழாம் நூற்றாண்டு. அப்போ பதினேழாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்ட எழுதிய ஒரு காப்பியம் தான் தேம்பாவணி. இதனுடைய ஆசிரியர் யார்? வீரமாமுனிவர். இவருடைய இயற்பெயர் என்ன பார்த்தீங்க அப்படின்னா கான்சுடான்ஸு ஜோசப் பெஸ்கி. கான்சுடான்ஸு ஜோசப் பெஸ்கி தான் இவருடைய இயற்பெயர். அப்போ இவர் வந்து நம்பாலா அப்படின்னா கிடையாது, அதாவது நம்ம நாட்டை சேர்ந்தவர் கிடையாது. தமிழின் முதல் அகராதி அகராதியான சதுர அகராதியை எழுதியவர். சரிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து எடுத்தீங்க அப்படின்னா இந்த கொஷின் வந்து நிறைய முறை வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? தமிழின் முதல் அகராதி எது அப்படின்னா சதுர அகராதி. இந்த நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க, வீரமாமுனிவர். சரிங்களா? தொன்னூல் விளக்கம் அப்படின்ற இலக்கண நூலை எழுதியிருக்காரு. நிறைய சிற்றிலக்கியங்களை எழுதியிருக்காரு. உரைநடை நூல்கள் எழுதியிருக்காரு. பரமார்த்த குருகதைகள் எழுதியிருக்காரு. இந்த பரமார்த்த குருகதைகள் அப்படின்றது இது வந்து ஒரு நகைச்சுவை நகைச்சுவை தகுந்த எழுதப்பட்ட ஒரு நூல் இது. நோட் பண்ணிங்க. மொழிபெயர்ப்பு நூல்களை நிறைய படிச்சிருக்காரு. சரிங்களா? அது மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு நிறைய நூல்கள். திருக்குறள் கூட வந்து மொழிபெயர்த்திருப்பார் இல்லையா லத்தீனில், அதான் சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ தமிழின் முதல் அகராதியான சதுர அகராதி எழுதியவர் வீரமாமுனிவர். இது மனசில் பதிவு பண்ணிங்க. தொன்னூல் விளக்கம் அப்படின்றது இலக்கண நூல், அதை எழுதியிருக்காரு. சிற்றிலக்கியங்கள் எழுதியிருக்காரு. உரைநடை நூல்கள் எழுதியிருக்காரு. பரமார்த்த குரு கதைகள் அப்படின்றது நகைச்சுவை நூல், அதை எழுதியிருக்காரு. நிறைய மொழிகள் நிறைய நூல்கள் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. அடுத்து பாருங்க, நூலினுடைய குறிப்பு பார்க்கலாம். தேம்பா, இந்த தேம்பாவணி எப்படிலாம் பிரிக்கலாம் அப்படின்னா ரெண்டு விதமாக பிரிக்கலாம். தேம்பா கூட்டல் அணி அப்படின்னு பிரிக்கலாம். தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு பிரிக்கலாம். அப்போ தேம்பா கூட்டல் அணி பிரித்தோம் அப்படின்னா வாடாத மாலை அப்படின்னு அர்த்தம். தேன் கூட்டல் பா கூட்டல் அப்படி அணி அப்படின்னு பிரித்தோம் அப்படின்னா தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே. கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் என்னும் யோசேப்பு வளனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் இது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது கிறிஸ்துவினுடைய வளர்ப்பு தந்தை, அவருடைய நேம் என்ன அப்படின்னா சூசையப்பர். அதாவது சூசை ஒரே ஆள் தாங்க இவர், ஒரே பேர் தான். சூசையப்பர் அப்படின்னா எபிரேயத்தில் சூசையப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. யோசேப்பு அப்படின்னா லத்தீனில் யோசேப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. வளன் அப்படின்றது தமிழில் வளன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அவர் தான் ஹீரோவை வச்சு இந்த நூல் வந்து ஏற்றிருக்காரு வீரமாமுனிவர் அவர்கள். சரிங்களா? இது வந்து மூன்று காண்டங்களை உடையது, முப்பத்தி ஆறு படலங்களை உடையது, முந்நூற்றி அறுபது சாரி மூவாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு பாடல்களை உடையது. எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். மூன்று காண்டம், அப்போ த்ரீன்னு இப்படி எழுதிக்கிறீங்க. அதுக்கடுத்து எப்படி எழுதுறீங்க? முப்பத்தி ஆறு, அப்போ முப்பத்தி ஆறு படலங்கள் உடையது. சரிங்களா? அதுக்கடுத்து பாடல்கள் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு பதினைந்து, அதை வந்து நோட் பண்ணிங்க. சரிங்களா? அவ்வளோதான். இது நூலுடைய குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் இதை வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து இந்த பாக்ஸ் கண்டென்ட் பாருங்கள். இஸ்மத் சன்னியாசி அப்படின்னு வந்து நேம் வச்சுருக்காங்க. அதாவது திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் அப்படின்ற மன்னர் வந்து அவருக்கு உருது மொழி தான் பேசுவாராம் அவர். அதனால் அந்த உருது மொழியை வந்து ரெண்டே மாதத்தில் கற்றுக்கிட்டு இருக்கார். சரிங்களா? அதாவது திருச்சி ஆண்ட சந்தா சாஹிப் என்னும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக இரண்டே மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டார். யார்? வீரமாமுனிவர்கள். அப்போ திருச்சி ஆண்டது யார்? சந்தா சாஹிப். அவர்கிட்ட போய் பேசணும்பா, உருது மொழி தெரிஞ்சால் தான் அவர்கிட்ட போய் பேச முடியும். அப்போ ரெண்டே மாதத்தில் உருது மொழி கற்றுட்டு இருக்கார். ஓகே. இவருடைய எளிமையும், யாருடைய எளிமை? வீரமாமுனிவனுடைய எளிமையும் துறவையும் கண்டு வியந்த சந்தா சாஹிப் இஸ்மத் சன்னியாசி அப்படின்ற பட்டத்தை வீரமாமுனிவருக்கு வழங்கியிருக்கார். அப்போ இஸ்மத் சன்னியாசி அப்படின்ற பட்டம் யார் கொடுத்தாங்க? சந்தா சாஹிப் கொடுத்தாங்க. யாருக்கு? வீரமாமுனிவருக்கு. சரிங்களா? அதை பாரசீக சொல்லுது. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா தூய துறவி அப்படின்னு அர்த்தமா. அப்போ இஸ்மத் சன்னியாசி அப்படின்றது ஒரு பாரசீக வேர்டு. மீனிங் என்ன அப்படின்னா தூய துறவி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ நூலினுடைய குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு பார்த்தாச்சு. அதுக்கடுத்து இந்த பாக்ஸ் கண்டென்ட் இதை பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம பாடல் அணுகணும். பாடலை வந்து எளிமையாக பார்த்துடலாம். பாடலை வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் பாடல் வரிகள் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அட் the same time சொல்லும் பொருள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதை பார்த்துக்கணும். சரிங்களா? ஓகே. இங்கே ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் வந்து எதன் ரிலேட்டடாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒரு தாயை பிரிந்து ஒரு மகன் துயரப்படுகிறான், அதுதாங்க இங்கே கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க. சரிங்களா? அது கிறிஸ்துவிற்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். கிறிஸ்துவிற்கு முன் தோன்றியவர் இவர். அந்த கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி இவர் தான். கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி, அவருக்கு முன் தோன்றியவர் யார்? திருமுழுக்கு யோவான். இவரை வந்து அருளப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அருளப்பனையும் யோவானையும் தான் இங்கே வீரமாமுனிவர் வந்து கருணையன் அப்படின்ற பெயரில் இவர் வந்து இந்த காப்பியத்தில் எழுதியிருக்கார். சரிங்களா? அவருடைய தாயார் வந்து எலிசபெத் அம்மையாருடன் கானகத்தில் வாழ்ந்துட்டுருக்கப்ப அந்த தாயார் வந்து இறந்துருவாங்க. அதை வந்து துயரப்பட்டு இவர் வந்து இந்த பாடல்களை அவர் துயரப்படுற மாதிரி வீரமாமுனிவர்கள் வந்து பாடல்களை வந்து ஏற்றியிருப்பார். சரிங்களா? பாருங்கள், எத்தனை ஒரே ஆள் தான் இருக்குது, நேம் வந்து வேறு வேறு இருக்குது. சரிங்களா? அது திருமுழுக்கு யோவான்.
அருளப்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து கருணையன் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? அவ்வளோதான். ஓகே, இப்போ பார்க்கலாம் பாருங்கள். எலிசபெத் அம்மையார் அடக்கம் கருணையின் கண்ணீர். இப்போது எலிசபெத் அம்மையாரை கருணையன் வந்து அடக்கம் பண்ணுறாரு. அதுதான் வந்து பாடலில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்கென்று அம் பூஞ்சேக்கையை பரப்பி இங்கண் திருந்திய அறத்தை யாவும் யாக்கையை பிணித்தன்று ஆக இனிதில் அடக்கி வாய்ந்த ஆக்கையை அடக்கி பூவோடு அழுங்கண்ணீர் பொழிந்தான் மீதே. அதை கொடுத்துருக்காங்க. பூக்கை அப்படின்னா இந்த கருணையினுடைய கை எப்படி இருக்குது அப்படின்னா பூக்கள் போன்று இருக்கான். அதை குவித்து வணங்குறான். பூவே அப்படின்னா இங்கே பூ கிடையாது, பூமி தாயை வணங்குறான். புரிவோடு அன்போடு என்னுடைய மதரை வந்து அம்மா வந்து நீங்கள் காக்க வேண்டும் அப்படின்னு வணங்குறான். அப்போ சேக்கை அப்படின்னா படுக்கை. அப்போது அவங்களுடைய அம்மா வந்துட்டு கீழே அந்த பூமியில் வந்து புதைக்க போகிறாங்க. அந்த இடத்துல அந்த பூ பூக்களை வந்து பரப்பி வச்சிருக்கான். சரிங்களா? அதான் கொடுத்துருக்காங்க. அறத்தை வந்து பின்பற்றுபவங்க அவங்களுடைய அம்மா, அதான் கொடுத்துருக்காங்க. அந்த அறத்தை யாவும் யாக்கையை பிரிதென்று ஆக, அறத்தை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க அவங்க அப்படின்ற இனிதுள் இனிமையான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. பயனுள்ள அறத்தை வந்து ஃபாலோ பண்ணி பயனுள்ள ஒரு இனிமையான வாழ்க்கையை வாழ்ந்தவங்க. ஆக்கையை அவங்க அம்மாவை அடக்கி அந்த பூ பூக்களால் அங்கே பூக்கள் பரப்பி பூமியில் அடக்கி கையெடுத்து கும்பிட்டு அருங் அழுங்கண்ணீர் கண்ணி கண்ணீரோடு பொழிந்தான் அந்த மீதே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து பாருங்கள். இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டா கை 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 அப்படின்னு முடிஞ்சிருக்கு. அவ்வளோதான், ஷார்ட்கட் ஓவர். கான்செப்ட் வந்து ஜஸ்ட் நம்ம தெரிஞ்சுட்டா போதும். யாரும் கான்செப்ட் நீங்கள் கேட்க போகிறது கிடையாது. பாடல்லேருந்து கேட்டால் வரிகளை கொடுத்துட்டு ஆசிரியர் கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த சொல்லும் பொருளும் கேட்கலாம். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து இரண்டாவது பாடல் பாருங்கள். வாய்மணியாக கூறும் வாய்மையே மழைநீராகி. இப்போ இந்த பாடல் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம மணி மணி அப்படின்னு முடிஞ்சிருக்கோம். ஸோ அது ஷார்ட்கட்டாக வந்து பார்த்துங்க. வாய்மணி, தாய்மணி, தூய்மணி, காய்மணி. அப்போ ஆல்ரெடி வந்து கை கைன்னு முடிஞ்சிருக்கோம், அது தேம்பாவணி. அப்போ மணி மணி அப்படின்னு முடிஞ்சிருந்தாலும் தேம்பாவணி. சரிங்களா? வாய்மணியாக கூறும் வாய்மையே மழைநீராகி தாய்மணியாக மார்பி மார்பில் தயங்கியுள் குளிர வாழ்ந்தேன். அதை கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்களுடைய மதர் வந்து பார்த்தீங்க, அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்மை உண்மையை தான் வந்து பே பேசுவாங்களாம். அந்த உண்மையான சொற்கள் வந்து மணி போல் இருக்குது, அதான் சொல்லியிருப்பாங்க. அந்த சொற்கள் வந்து மழைநீர் அது எப்படி நம்ம வந்து உட்கொள்வோம், அந்த மாதிரி அந்த வாய்மையான உண்மையான சொற்களை வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா நான் வந்து எடுத்துட்டு அதான் சொல்லியிருப்பேன். தாய்மணியாக மார்பில் தயங்குள் குளிர வாழ்ந்தேன். எங்களுடைய மதர் மேலே மார்பில் சாய்ந்துட்டு நான் என்னோடய மனம் குளிரபடி வாழ்ந்தேன். தூய்மணியாக தூவும் துயிலி துளியிலது இளங்குழ் வாடி காய்மணியாக முன்னர் காய்ந்தன காய்ந்தேன் அந்தோ. அதை கொடுத்துருக்காங்க. தூய்மணியாக தூ இளங்குழ் அப்படின்னா இளம் பயிர் அப்படின்னு அர்த்தம். கான்செப்ட் மட்டும் தெரிஞ்சுங்க, டெப்த்தாக பார்க்கணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? ஓகே, இளங்குழ் அப்படின்னா இளம் பயிர் அப்படின்னு அர்த்தம். அந்த இளம் பயிர் வந்து அதான் கொடுத்துருக்காங்க. துளியில் அது மழை துளி இல்லாமல் அந்த நெல்மணி வர்றதுக்கு முன்னாடி எப்படி அது வந்து வாடி இருக்கோ, அந்த மாதிரி நான் வாழ்கிறேன். அது காய்ந்தேன், அந்த மாதிரி நான் வருந்துறேன். அது எப்படி வருந்தும்? இப்போ இளமையான பயிர் வந்து அது முற்றி வந்துட்டு என்ன ஆகும், நெல் கதிர்களை தரும். அப்போ மழைத்துளிகள் இல்லாதனால அது நெல் கதிரை தள்ள முடியல. அது இளமையான பயிர் இருக்கும்போது அது என்னது, வாடிடுச்சு. அப்போ அது எப்படி வாடி வதங்குதோ அந்த மாதிரி நான் வருந்தினேன் அப்படின்றார். சரிங்களா? அதான் இங்கே இரண்டாவது பாடல். அதுக்கடுத்து மூன்றாவது பாடல் பாருங்கள். விரிந்தன கொம்பில் கொய்த்த வீயென உள்ளம் வாட எரிந்தன நுதி நஞ்சு அம்புண்டு இரும்புழை புண் போல் நோக பிரிந்தன புல்லின் காணில் பெரிதழுது இறங்கி தேம்ப சரிந்தன அசும்பில் செல்லும் தடவிலா தணிந்தேன் அந்தோ. சரிங்களா? இது வந்து பொருள் குறுக பார்த்துங்க. கொம்பு அப்படின்னா கிளை அப்படின்னு அர்த்தம். கொம்பு அப்படின்னா கிளைன்னு அர்த்தம். ஓகே. We அப்படின்னா மலர் அப்படின்னு அர்த்தம். இது பார்த்துங்க. விரிந்தன கொம்பில் கொய்த்த வீயென உள்ளம் வாட, அதாவது ஒரு பெரிய மரக்கிளையிலிருந்து அந்த மலர்களை பறித்தா அந்த மரம் எப்படி வாடும், அந்த மாதிரி என்னுடைய உள்ளம் வாடிச்சு அப்படின்றது. எரிந்தன நுதி நஞ்சு அம்புண்டு இரும்புழை புண் போல் நோக. எரிந்தன அதாவது ஒரு அம்பை வந்து எரிகிறாங்க, எரியும் போது அதனுடைய நுதி அப்படின்னா அதனுடைய முனை அப்படின்னு அர்த்தம். அதனோட முனையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நஞ்சு, நச்சு அப்படின்னா விஷம், விஷமும் நெருப்பும் வந்து கலந்து அந்த அம்பை எரிஞ்சோம் அப்படின்னா நம்ம மேலே வந்து பட்டுச்சுன்னா புண்ணு வந்து புண்ணாகும் இல்லையா, அடிபடும், காயம் ஏற்படும் இல்லையா. அது ஏற்பட்டுச்சு அப்படின்னா எப்படி நம்ம வருந்துவோம், அந்த மாதிரி என்னுடைய உள்ள வருந்துச்சு அப்படின்றது. பிரிந்தன புல்லின் காணில் பெரிதழுது இறங்கி தேம்ப. புல் இந்த பெரிலா கொடுத்துருந்தாங்க அப்படின்னா பறவை அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த பறவை வந்து அதனுடைய இனம் வந்து பிரிஞ்சிச்சு அப்படின்னா அது எப்படி வாடுமோ அந்த மாதிரி நான் வாடுறேன். அந்த சரிந்தன அசும்பில் செல்லும் தடவிலா தனித்தேன் அந்தோ. ஐயோ, அந்தோ அப்படின்னா ஐயோ அப்படின்னு அர்த்தம். சரிந்தன சரிவாக இருக்கக்கூடிய வ வழுக்க வழவழப்பாக இருக்கக்கூடிய இந்த அசும்பு அப்படின்னா நிலம்னு அர்த்தம். இந்த நிலத்தில் எனக்கு செல்வதற்கு வழி இல்லை, வழி தெரியாமல் நான் வந்து எப்படி இருக்கேன் அப்படின்னு, அது மாதிரி என்ன இந்த வாழ்க்கையை வந்து நான் எப்படி வாழ்வேன் உங்களை விட்டு அப்படின்னு இவர் வருந்துறார். சரிங்களா? அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த பாடல் கொடுத்தா எப்படி அட்டன் பண்ணலாம்? விரிந்தன எரிந்தன பிரிந்தன சரிந்தன அண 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 அப்படின்னு முடிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த கான்செப்ட் வச்சு அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? ஓகே. இதில் வந்து புழை அப்படின்னா துளை அப்படின்னு அர்த்தம். புழை அப்படின்னா துளைன்னு அர்த்தம். கான் அப்படின்னா காடு, தேம்பை அப்படின்னா வாடை. இதெல்லாம் தெரியலையா? இது மட்டும் பார்த்துங்க. புழை அப்படின்னா துளைன்னு அர்த்தம். இங்கே பொருள் குறுக தயங்கி அப்படின்னா அசைந்து, இளங்கோன்னா பார்த்துட்டோம் இளம்பயிர், தய தயங்கி அப்படின்னா அசைந்து, காய்ந்தேன் அப்படின்னா வருந்தினேன். சரிங்களா? அதுக்கடுத்து நான்காவது பாடல் பாருங்கள். பாருங்கள், முறை அறியேன், உய்முறை, மெய்முறை, செய்முறை, கைமுறை அப்படின்னு வரும். அப்போ முறை அறியேன் முறை அறியேன் அப்படின்னு வந்தால் தேம்பாவணி. ஆல்ரெடி கை கைன்னு ஒன்று பார்த்தோம். அதுக்கடுத்து மணி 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 அப்படின்னு வந்திருக்கோம், அதை பார்த்தோம். அதுக்கு என்ன விரிந்தன எரிந்தன பிரிந்தன சரிந்தன. சரிங்களா? அதுக்கடுத்து இந்த கான்செப்டை வச்சு நம்ம கொஞ்சம் அட்டன் பண்ணலாம். புல் அப்படின்னா பறவை பிரிஞ்சு வாழ்கிறது. அசும்பு இந்த நிலத்தில் வந்து நம்ம நிலத்தில் எப்படி போகிறதுக்கு வழி தெரியாமல் அவர் வா வழி தெரியாமல் தவிப்பார். அப்போ நிலத்தில் போகிறதுக்கு வழி தெரியாமல் தவிப்பில அப்படின்னு கான்செப்ட் கிடையாதாங்க. வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு வழி தெரியாமல் உன்னை விட்டு நான் என்னை தனியாக விட்டு போயிட்டே அப்படின்னு அவர் புலம்புறாரு. சரிங்களா? அந்த கான்செப்டை வச்சு இந்த அனா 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 அப்படின்றத வச்சு இதை அட்டன் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முறை அரியன் முறை அரியன் அப்படின்றத வச்சு அட்டன் பண்ணலாம். சரிங்களா? இப்போ கான்செப்ட் பார்க்கலாம். உய்முறை அப்படின்னா வாழும் வழி, ஓர்ந்து அப்படின்னா நினைத்து, கடிந்து அப்படின்னா விலகி. சரிங்களா? உய்முறை அறியேன் ஓர்ந்த உணர்வு ஓ உய்முறை அறியேன் ஓர்ந்த உணர்வு நொத்து உறுப்பும் இல்லா மெய்முறை அறிவேன். அதாவது உய்முறை அப்படின்னா வாழ் வாழ்க்கையை வாழ்வதற்கான வழி தெரியல. என்னுடைய அம்மா இறந்துட்டாங்க, அப்போ வாழ்க்கையை வாழ்வதற்கான வழி தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறார். ஓர்ந்த உணர்வு என்பது உறுப்பும் இல்லா மெய்முறை அறியேன். அதாவது என்னுடைய உணர்வுகளுக்கு என்னுடைய உடல் உறுப்புகள் வந்து கட்டுப்படலை. நான் என்ன நினைக்கிறேன், இப்போ நட நடந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறேன், நான் நடக்க முடியல. எதுவுமே வந்து என்னுடைய உடல் உறுப்புகள் வந்து என்ன பண்ணல, செயல்பட முடியல. அந்த அளவுக்கு நான் வருத்தமாக இருக்கேன் அப்படின்றதுக்காக அங்கே படைக்கப்பட்டிருக்காங்க. மெய்தான் விரும்பிய உணவு தேட செய்முறை அறியேன். என் உடலுக்கு தேவையான உணவுகளை வந்து தேடி என்னால் கொண்டு வர முடியல அப்படின்றது. காணியில் செல்வழி அறியேன். இந்த காட்டில் வந்து நான் போகிறது வழி தெரியாமல் இருக்கேன். தாய் தான் கைமுறை அறிந்தேன், தாயும் கடிந்தன தனித்து போனால். அதாவது தாய் தான் வழி, அதாவது இது முன்னாடி வந்து எங்கள் அம்மா வந்து அற அறத்தோடு வந்து செயல்பட்டாங்க. அவங்க சொற்கள் கேட்டு அதன் வழி நான் நடந்தேன். ஆனால் இப்போ வந்து தனித்து போனால், என்னை தனியாக விட்டு போயிட்டாங்க. இப்போ என்னால் வந்து என்ன பண்ண முடியல, எந்த ஒரு செயலும் வந்து செயல்பட முடியல, இந்த வாழ்க்கை எப்படி வாழ்கிறதுன்னு தெரியல அப்படின்னு புலம்புறாரு. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து கடைசி பாருங்கள். இது வந்து மனப்பாட பாடலாக இருக்குது, அதனால் கொஞ்சம் டெப்த்தாக பார்த்துங்க. உவமணி அப்படின்னா மணமலர், ஓமணி அப்படின்னா மணமலர், படலை அப்படின்னா மாலை, படலை அப்படின்னா மாலை, துணர் அப்படின்னா மலர்கள். ஓகே, உவமணினா மணமலர், துணர்னா மலர்கள், படலை அப்படின்னா மாலை. இது என்ன எப்படி பார்த்துக்கலாம்? நவமணி, தவமணி, துவமணி, ஓமணி. ஆல்ரெடி மணி மணின்னு ஒன்று பார்த்தோம் இல்லையா, இது இங்கே இருக்கு பாருங்கள். அப்போ மணி மணி என்ன கான்செப்ட் பாருங்கள். மணி மணி கை, ஓகேவா? எரிந்தன விரிந்தன அண அண அப்படின்னு வரும். உய்முறை அறியன், இந்த வார்த்தைலாம் பார்த்துங்க. மணி மணி கையே அண அண உய்முறை அறியன், அவ்வளோதான். இது வந்தால் தேம்பாவணிங்க, அவ்வளோதான், முடிஞ்சிச்சுங்க. பொருள் குறுக்க பார்த்துங்க. சரிங்களா? இப்போ ஐந்தாவது பாடல் பார்க்கலாம். நவமணி வடக்கையில் போல் நல்லற படலை பூட்டும் தவமணி மார்பென் சொன்ன தன்னிசைக்கு இசைகள் பாட. அதான் சொல்கிறாரு நவமணி. அப்போ இந்த நவமணிகள் வந்து கோர்த்து ஒரு மாலை, வடக்க அப்படின்னா கயிறு அப்படின்னு அர்த்தம். ஒரு கயிறுல வச்சு நவமணிகள் வந்து கோத்தா எப்படி ஒரு கோர்வையாக வரும் அந்த மணிகள், அந்த மாதிரி நல்ல அறங்களில் வந்து கோர்வையாக கோர்த்து அந்த அறங்கள் எல்லாவற்றையும் வந்து பின்பற்றி வாழக்கூடியவன் யார்? இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள், நேம் கொடுத்துருப்பாங்க இல்லையா?
கருணையன், கருணையன் தான் இங்கே நேர்கூத்து. அதான் மார்பன் சொன்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மார்பன் அப்படின்னா இங்கே கருணையன் அப்படின்னு அர்த்தம். மார்பன் சொன்ன தன் இசைக்கு, அதாவது கருணையன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அறத்தை வந்து ஃபாலோ பண்ணி வாழக்கூடிய அந்த கருணையன் வந்து புலம்பிக் கொண்டு இருக்கிறான் அவனுடைய அம்மாவை அம்மாவை பிரிவை நினச்சி அதை சொன்ன அதுக்கு தன் இசைக்கு இசைகள் பாட அதை கேட்டு இந்த இயற்கையும் அவங்க கூட சேர்ந்து வந்து அழும். அதான் இங்கே வந்து சொல்லியிருப்பாங்க. தூவமணி மரங்கள் தோறும் துணரணி சுனைகள் தோறும் ஓமணி காணல் கோள் என்று ஒலித்து அழுவ போன்றே. அப்போது தன்னிசைக்கு அவன் வந்து அந்த பிரிவை நினச்சி வந்து அழுதுட்டு இருக்கான். அதை கேட்டு அந்த மரங்களும் துணர் அப்படின்னா மலர்கள், மலர்கள், மரங்கள், மணமலர், மனம் கொடுக்கக்கூடிய அந்த மலர். அதுக்கடுத்து காணம், காணம்ல என்ன இருக்கும்? பறவை இருக்கும், அந்த அந்த விலங்கினங்கள் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, வண்டு, இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒலி வந்து எழுப்புதான், அழுவது போன்ற அழுகிற மாதிரியே வந்து ஒலி எழுப்புது அப்படின்றாங்க. சரிங்களா? அவ்வளோதான். பாடல் வரிகள் கொடுத்துட்டா மணி, அதுக்கடுத்து இந்த முறை அறியேன், அதுக்கடுத்து கை, அதுக்கடுத்து அணை அணை அப்படின்னு சொல்லிட்டு இந்த புல் கான்செப்ட், இந்த அம்பு கான்செப்டில் வச்சு வந்தால் தேம்பாவணிங்க. அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து சொல்லும் பொருளை வந்து வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணி எழுதலாம். சொல்லும் பொருளை மட்டும் ஒரு முறை நல்லா தெளிவாக வந்து பார்த்துங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். உங்களுக்கு இதுக்கு அடுத்து ஒரே ஒரு துணை பாடம் இருக்குது, அதை முடிச்சுட்டு நம்ம இலக்கணம் பார்ப்போம். சரிங்களா? நன்றி.